வணக்கம். இன்று அக்டோபர் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. ராசி பலன்களும் இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்துகளும். மேசராசி, தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் உழைப்பின் மூலம் வெற்றியை பெறுவீர்கள். நிதியில் செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து எலம். ரிஷபராசி, பணியில் நிலைத்தன்மையும் மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். நிதிநிலை சிறப்பாகும். குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வால்நட். மிதுன ராசி, புதிய தொடர்புகள் கூட்டாண்மையில் நல்ல பலன்களை தரும். நிதியில் உயர்வை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் செராட்டோ. கடகராசி, வேலை தாமதமாகும். தேவையற்ற செலவுகள் வரும். தண்ட செலவுகள் வரலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு தோன்றும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் கிராப் ஆப்பிள். சிம்மராசி, தொழிலில் அங்கீகாரம் கிடைக்கும். நிதியில் லாபம். குடும்பத்தில் மகிழ்ச்சி. இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். கன்னிராசி, வேலை சுமைகளை குறையும். நிதி முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்து மலர் மருந்து ஆலிவ். துளாராசி, புதிய வாய்ப்புகள், பணவரவும் குடும்பத்தில் பாசமும் அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செஸ்னட் பட். விருச்சிக ராசி, முயற்சிகள் வெற்றி பெறும். நிதி சுமைகள் குறையும். குடும்பத்தில் நம்பிக்கை உயரும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிக்கரி. தனுசு ராசி, ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஸ்டார் ஆஃப் பெத்லகேம். மகர ராசி, கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். நிதிநிலை சிறப்பாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பைன். கும்பராசி, புதிய யோசனைகள் கைகூடும். நிதியில் முன்னேற்றம், உறவுகளில் நல்லிணக்கம். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹாலி. மீனராசி, தொழிலில் நல்ல பலனும் பணவரவும் உயரக்கூடிய நாள். குடும்பத்தில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து கிளமாட்டிஸ். தினசரி ராசி பலன், மலர் மருந்து, ஜோதிடம், வாஸ்து, மருத்துவம் சார்ந்த தகவல்களுக்கு Tamil Nature யூடியூப் சேனல் மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தை சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பேட்ச் மற்றும் இந்திய மலர் மருந்து வகுப்புகள், மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு தொடர்பு கொள்ளலாம். Tamil Nature தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு முப்பத்தி மூணு. நன்றி.